சின்னத்திரை நாஞ்சில் விஜயனுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி விஜே வைஷு இப்போ தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்த்துடலாம். சில தினங்களுக்கு முன்னாடி திருநங்கை விஜே வைஷு அப்படிங்கிறவங்க கமிஷனர் ஆஃபீஸ்ல நாஞ்சில் விஜயன் மேல ஒரு புகார் வந்து கொடுத்திருந்தாங்க. அந்த புகார்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அது எல்லாத்துக்குமே மறுப்பு தெரிவிச்சு நாஞ்சில் விஜயன் தன்னோட மனைவியோடு சேர்ந்து அவங்களுடைய யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப அசிங்கமா இருக்கு, எங்களால வெளியில தலை காட்டவே முடியல. நான் வந்து ஒரு சகோதரி மாதிரி தான் பழகிட்டு இருந்தேன். அது வந்து உங்களுக்கு வந்து மன கஷ்டத்தை ஏற்படுத்திருந்துச்சு அப்படின்னா பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நாஞ்சில் விஜயன் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ அவங்களுக்கு பதிலளிக்கும் விதமா விஜே வைஷு அப்படிங்கிறவங்க தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல ரொம்ப மன கஷ்டமா இருக்கு, புகார் கொடுத்து முடிச்சுட்டு கமிஷனர் ஆஃபீஸ் வாசல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போது அங்க உள்ள ரிப்போர்ட்டர்ஸ் நாஞ்சில் விஜயனுக்கு கால் பண்ணி இங்க விஜே வைஷு அப்படிங்கிறவங்க வந்திருக்காங்க, உங்க மேல புகார் கொடுத்திருக்காங்க, உங்களுக்கு இது பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நாஞ்சில் விஜயன் வந்து விஜே வைஷு யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து ஒரு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்கும்போது அங்க இருந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது பழகி இருக்கேன் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நாஞ்சில் சொன்னாரு. இப்போ சகோதரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இது எப்படின்னு பொதுமக்கள் நீங்க தான் சொல்லணும். நான் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறதா நாஞ்சில் விஜயன் வந்து சொல்றாரு. இது வந்து அப்பட்டமான கேவலமான ஒரு பொய். அவர் சொன்ன விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. வட்டிக்கு விட்டிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேனே, ஆனா நான் இப்போ பினான்சியலா ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. மூணு லட்சம் கொடுத்ததற்கு என்ன ஆதாரம் இருக்கு, அதை கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நாஞ்சில் விஜயன் வந்து அந்த வீடியோல சொல்லியிருப்பாரு. மனசாட்சி, காதல் இது மட்டும்தான் ஆதாரம், வேற எதுவுமே நான் சொல்ல விரும்பல. நான் நம்பி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தா அதை திருப்பி கொடுங்க, இல்லைன்னா நீங்களே இல்லை அப்படிங்கிற மாதிரி அதையும் நான் விட்டுருவேன். என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டு என்னோட வீடு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கிறது எப்படி தெரியும், மக்கள் நீங்க தான் இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அடுத்து நான் பப்ளிசிட்டிக்காக இதை பண்றதா சொல்லியிருந்தாங்க. பப்ளிசிட்டிக்காக பண்றதுக்கு நீங்க என்ன ரஜினியா, அஜித்தா, விஜயா? நீங்க என்ன அவ்வளோ பெரிய படம் நடிச்சு நிறைய ஹிட் கொடுத்துருக்கீங்களா என்ன? பப்ளிசிட்டி நீங்க எனக்கு உருவாக்கி தர்றதுக்கு. நான் தனம் சீரியல்ல லீடிங் ரோல் வந்து பண்ணிட்டு இருக்கேன், நல்லா நடிச்சிட்டு இருக்கேன், நானே ஒரு செலிபிரிட்டி தான். திருப்பி நான் எதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேடணும்னு தெரியல. உண்மை ஒரு நாள் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோல வந்து சொல்லியிருக்காங்க. கூடவே இந்த வீடியோவுக்கு கீழே ஒரு கேப்ஷனுமே போட்டிருப்பாங்க. உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கல, ஆனா அதை நியாயப்படுத்தும் போது தான் ரொம்ப வலிக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியால செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. விஜே வைஷு சொன்ன இந்த ஒரு விஷயத்துக்கு நாஞ்சில் விஜயன் அடுத்து என்ன ரியாக்ட் பண்ண போறாரு, இல்ல அதை அப்படியே கடந்து போவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.